ரூத் நான்காம் அதிகாரம் போவாஸ் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான் அப்பொழுது போவாஸ் அவனை நோக்கி ஓய் என்று சொல்லி கூப்பிட்டு இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான் அவன் வந்து உட்கார்ந்தான் அப்பொழுது அவன் பட்டணத்து மூப்பரானவர்களில் பத்து பேரை அழைத்து இங்கே உட்காருங்கள் என்றான் அவர்களும் உட்கார்ந்தார்கள் அப்பொழுது அவன் அந்த சுதந்திரவாளியை நோக்கி எலிமலேக் என்னும் நம்முடைய சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தின் பங்கை மூவாம் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்கப் போகிறாள் ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கிக் கொள்ளும்படி உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன் நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக் கொள்ள மனதிருந்தால் மீட்டுக் கொள்ளும் அதை மீட்டுக் கொள்ள மனதில்லாதிருந்தால் நான் அதை அறியும்படிக்கு எனக்கு சொல்லும் உம்மையும் உமக்கு பின்பு என்னையும் தவிர அதை மீட்கத்தக்கவன் வேறு ஒருவனும் இல்லை என்றான் அதற்கு அவன் நான் அதை மீட்டுக் கொள்ளுகிறேன் என்றான் அப்பொழுது போவாஸ் நீர் நகோமியின் கையிலே அந்த வயல் நிலத்தை வாங்குகிற நாளிலே மறித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பெயரை நிலைநிற்க பண்ணும்படிக்கு அதை மறித்தவன் மனைவியாகிய மோவாபிய ஸ்திரீயான ரூத் கையிலும் வாங்க வேண்டியது என்றான் அப்பொழுது அந்த சுதந்திரவாளி நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக் கொள்ள மாட்டேன் நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக் கொள்ளும் நான் அதை மீட்டுக் கொள்ள மாட்டேன் உறுதிப்படுத்தும்படிக்கு இஸ்ரவேலிலே பூர்வகால வழக்கம் என்னவென்றால் ஒருவன் தன் பாதராட்சையை கலற்றி மற்றவனுக்கு கொடுப்பான் இது இஸ்ரவேலிலே வழங்கின உறுதிப்பாடு அப்படியே அந்த சுதந்திரவாளி போவாசை நோக்கி நீர் அதை வாங்கிக் கொள்ளும் என்று சொல்லி தன் பாதரட்சையை கலற்றி போட்டான் அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி எலிமலேக்கு இருந்த எல்லாவற்றையும் கிளியோனுக்கும் மக்ளோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கிக் கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி இதுவும் அல்லாமல் மறித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மறித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்ளோனின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன் அதற்கும் இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான் அப்பொழுது ஒளிமுக வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி நாங்கள் சாட்சிதான் உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக நீ எப்பினாத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய் இந்த பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு அருளி செய்ய போகிற சந்தானத்தினாலே உன் வீடு தாமார் யூதாவுக்கு பெற்ற பேரேசின் வீட்டைப் போல ஆக கடவுது என்றார்கள் போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு மனைவியானாள் அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுகிரகம் பண்ணினார் அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை இருக்க கடவன் உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே என்றார்கள் நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள் அயல் வீட்டு காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள் அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன் பேரீசுடைய சந்ததியின் வரலாறு பேரீஸ் எஸ்ரோனை பெற்றான் எஸ்ரோன் ராமை பெற்றான் ராம் அமினதாபை பெற்றான் அமினதாப் நகசோனை பெற்றான் நகசூன் சல்மோனை பெற்றான் சல்முன் போவாசை பெற்றான் போவாஸ் ஓபேதை பெற்றான் ஓபேத் ஈசாயை பெற்றான் ஈசாய் தாவிதை பெற்றான்